புதுச்சேரியில் கடந்த மார்ச் இரண்டாம் தேதி வீட்டுக்கு வெளியே விளையாடிக் கொண்டிருந்த ஐந்தாம் வகுப்பு படிக்கும் ஒன்பது வயது சிறுமி திடீரென மாயமானார். பெற்றோரும் உறவினர்களும் பல இடங்களில் தேடியும் அவர் கிடைக்கவில்லை. இதையடுத்து முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் சிறுமியின் தந்தை புகார் அளித்தார். போலீசாரும் வழக்கு பதிவு செய்து சிறுமியை தீவிரமாக தேடி வந்தனர். அப்பகுதியிலுள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தபோது ஒரு சிசிடிவியில் மட்டும் சிறுமி நடந்து செல்லும் வீடியோ இருந்தது. அதைத் தொடர்ந்து போலீசார் அப்பகுதியில் உள்ள ஒவ்வொரு வீட்டிலும் சிறுமி குறித்து தேடி பார்த்தனர். ஆனால் எந்த பலனும் இல்லை. சந்தேகத்தின் அடிப்படையில் சிலரை பிடித்து விசாரித்த போதும் சிறுமி குறித்த எந்த தகவலும் கிடைக்காமல் போலீஸ் தரப்பு திணறிப்போனது. தமிழகத்தில் கடந்த சில நாட்களாகவே குழந்தை கடத்தும் கும்பல் களமிறங்கி இருப்பதாக ஒரு தகவல் பரவலான செய்தியாக வாட்ஸ்அப் குரூப்களில் ஷேர் செய்யப்பட்டு வருகிறது. இதனால் காணாமல் போன சிறுமியை அந்த கும்பல்தான் கடத்தியதாகவும் ஒரு செய்தி பரவியிருந்தது. இந்த சூழலில் தான் சோலை நகர் பகுதியில் உள்ள கழிவுநீர் கால்வாயில் சாக்கு மூட்டையொன்று மிதப்பதாக முத்தியால்பேட்டை போலீசாருக்கு திடுக்கிடும் தகவல் ஒன்று கிடைத்தது. இதையடுத்து போலீசார் அங்கு விரைந்து சென்று பார்த்தபோது காணாமல் போன சிறுமியின் கை கால்கள் கட்டப்பட்டு கால்வாயில் வீசப்பட்டிருந்தது தெரியவந்தது. சிறுமியின் தந்தையை அழைத்து வந்து சிறுமியை அடையாளம் காண சொன்னபோது அவர் தனது மகள்தான் என உறுதி செய்தார். இதையடுத்து போலீசார் சிறுமியின் உடலை பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில் சிறுமி கொலை செய்து வீசப்பட்டிருப்பது தெரியவந்தது. போலீசார் சந்தேகத்தின் பேரில் ஐந்து பேரை பிடித்து விசாரணையும் மேற்கொண்டனர். இந்த நிலையில் இந்த வழக்கில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கருணாஸ் என்ற பத்தொன்பது வயது இளைஞரும் விவேகானந்தன் என்ற அறுபது வயது முதியவரும் கைதாகியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. சிறுமியை இவர்கள் கடத்திச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்ற போது சிறுமியை கொலை செய்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இதனையடுத்து புதுச்சேரி முழுவதும் பல்வேறு தரப்பினர் சாலை மறியல் உள்ளிட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து சினிமா பிரபலங்களும் அரசியல் தலைவர்களும் தங்கள் கடும் கண்டனங்களை தெரிவித்தனர். குறிப்பாக புதுச்சேரி மாணவர் கூட்டமைப்பினர் இ சி ஆர் சிவாஜி சிலைக்கு அருகில் இருந்து பேரணியாக புறப்பட்டுச் சென்று முத்தியால்பேட்டை காவல் நிலையம் முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது சில இளைஞர்கள் பேருந்துகளின் மீது ஏறி கோஷமிட்டனர். போலீசார் லேசான தடியடி நடத்தி அவர்களை கலைத்தனர். புதுச்சேரி சட்டக்கல்லூரி மாணவர்கள் போதைப் பொருள் ஒழிக்க வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கடற்கரை சாலை நேரு சிலை அருகே சிறு வியாபாரிகள் கடையடைப்பு செய்தனர். இதேபோல பல்வேறு பகுதிகளிலும் மறியல் போராட்டங்கள் நடைபெற்றன. சிறுமியின் தந்தை மற்றும் உறவினர்கள் சட்டப்பேரவையில் முதல்வர் rangasamy யை சந்தித்து கொலையாளிகள் மீது கடும் கடுமையான நடவடிக்கை எடுக்கும் வரை உடலை வாங்க மாட்டோம் என தெரிவித்தனர். உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்த முதல்வர் ரூபாய் இருபது லட்சம் நிவாரணம் அறிவித்தார். இதனிடையே கொலை செய்யப்பட்ட சிறுமியின் உடல் ஜிப்மர் மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. சிறுமி கொலை வழக்கில் முழு விசாரணை நடத்த I P S அதிகாரி கலைவாணன் தலைமையில் சிறப்பு குழு அமைத்து புதுச்சேரி அரசு நேற்று இரவு உத்தரவு வெளியிட்டது. இதையடுத்து இந்த குழு சிறுமி கொலை வழக்கு ஆவணங்களை பெற்றுக்கொண்டு விசாரணையை இன்று காலை தொடங்கியது. சந்தேகத்தின் பேரில் போலீஸ் காவலில் இருக்கும் மற்ற ஐந்து நபர்களிடம் விசாரணை மேற்கொண்டனர். சிறுமி கொலை செய்யப்பட்ட விவேகானந்தன் வீட்டில் இன்று காலை தடயவியல் துறையினர் அதிகாரிகளும் ஆய்வு செய்தனர். அங்குள்ள தடயங்களை சேகரிக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். விசாரணை தொடர்பாக போலீஸ் வட்டாரங்களில் தெரிவிக்கையில், குற்றவாளிகள் இரண்டு பேர் மற்றும் சந்தேகப்படக்கூடிய ஐந்து நபர்களின் இரத்த மாதிரிகள் சோதனைக்காக ஜிப்மர் ஆய்வுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டனர். இந்த நிலையில் புதுச்சேரியில் படுகொலை செய்யப்பட்ட ஒன்பது வயது சிறுமியின் உடல் பாப்பம்மாள் மயானத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. முன்னதாக உடல் அடக்கம் செய்வதற்காக சிறுமியின் இல்லத்திலிருந்து மயானத்திற்கு இறுதி ஊர்வலம் புறப்பட்டது. ஆயிரத்துக்கு மேற்பட்ட பொதுமக்கள் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். பத்து மணிக்கு தொடங்கிய ஊர்வலம் மயானத்தை அடையும் முன்பாக வழி நெடுகிலும் பொதுமக்கள் சிறுமிக்கு அஞ்சலி செலுத்தினர். பொதுமக்களின் கண்ணீர் அஞ்சலிக்கு மத்தியில் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்ட சிறுமியின் உடல் பாப்பம்மாள் மயானத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. சிறுமியின் உடலுடன் அவரின் புத்தகப்பை மற்றும் பொம்மைகள் என அவர் பயன்படுத்திய பொருட்கள் சேர்த்து புதைக்கப்பட்டன. இந்த கொடூர சம்பவம் போதையில் நடந்ததாக பாதிக்கப்பட்ட தரப்பினரும் மறியலில் ஈடுபட்ட மக்களும் குறிப்பிட்டு வருகிறார்கள். பிடிபட்ட குற்றவாளிகளிடம் முதல்கட்டமாக விசாரணை நடத்திய காவல்துறையினரும் இதை உறுதி செய்துள்ளனர். பல்வேறு அமைப்புகள், அரசியல் கட்சியினர் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் நடமாட்டம் புதுச்சேரி தமிழகத்தில் அதிகரித்து வருவதை சுட்டிக்காட்டியுள்ளது. இங்கு குற்றங்கள் எதுவாயினும் அதன் காரணிகள் எவையாக இருந்தாலும் எல்லாவற்றுக்கு பின்னாலும் இருப்பது மனித தன்மையை மரத்து போகச் செய்து மிருகமாக்கும் போதை வஸ்துக்கள்தான். போதை வஸ்துக்கள் சகஜமாக புழங்கும் தேசத்தில் பெண்களும் குழந்தைகளும் பாதுகாப்பாக எப்படி வாழ முடியும்? இந்த சீரழிவை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்காவிடில் எதிர்காலம் நம்மை மன்னிக்காது. சமூகத்தை சீரழிக்கும் போதை கும்பலுக்கு எதிராக நம் எல்லோரது கரங்களும் இணையட்டும். போதையில்லா தேசத்திற்கு பாதை போட வேண்டியது நமது கடமை.